அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மனதோடு உறவாடு, மனதோடு விளையாடு. பிரம்மஸ்ரீசங்கர் உங்களுடைய பேசிக்கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு உயிருக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் மனம். எல்லா உயிர்களுக்கும் மனம் பொதுவானது. அதிலே மனிதனுக்கு மிக மிக சிறப்பானது மனம் என்பது. ஏனென்றால் மனிதன் என்பவன் மனனம் செய்யக்கூடிய நிலையிலே இருப்பவன். ஒரு விஷயத்தை மனனம் செய்து அதை கொண்டு அடுத்த நிலையிலே முன்னேறக்கூடிய ஒரு திறமை இந்த மனிதனுக்கு இருக்கிறது. ஸோ அதனால தான் மானுட பிறப்புன்றது பகுத்தறிவு அப்படின்ற ஒரு விஷயம். பகுத்தறிவுனா அறிவு என்பது எல்லா உயிர்களுக்கும் இருக்கிறது. ஆனால் இந்த மனிதன் என்பவன் முன்னேறக்கூடிய நிலை, அதுதான் இந்த பகுத்தறிவுன்றது. அடுத்த அடுத்த நிலை, அடுத்த ஒரு நிலையில் இல்லாமல் அடுத்தடுத்த நிலையில் இவங்க சென்று கொண்டே இருப்பது. ஸோ இவ்வாறு ஒரு பகுத்தறிவோடு இருக்கிற இந்த மனிதனுக்கு மனம் என்ற ஒரு விஷயந்தான் மிக மிக ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. இப்போ இந்த மனதோடு நாம் எவ்வாறு இணக்கமாக வாழ்வது அப்படின்றத நாம் பார்ப்போம். முதல்ல மனம் என்பது எவ்வாறு உருவாக்கப்படுகிறதுனா, டாக்டர் ப்ரூஸ் லிப்டன் போன்ற அறிவியல் அறிஞர்கள், பயாலஜிஸ்ட் போன்றவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்முடைய மனிதனுடைய 7வது கருவுற்று 7வது மாதம் முதல் 7 வயது வரை சிறு வயதிலே நாம் என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்து நம்முடைய மனதிலே பதிய வைக்கிறோமோ அதுதான் நம்முடைய ப்ரோக்ராம் என்று சொல்கிறார்கள். ஏறக்குறைய 95% நம்முடைய வாழ்க்கை என்பது 7 வயதிலேயே தீர்மானம் செய்யப்படுகிறது. அதற்கப்புறம் அந்த 5% தான் நம்ம கல்வி போன்ற விஷயங்கள்லாம் புறச்சூழ்நிலைகள்லாம் நம்ம சரி பண்ணுறது அப்படின்றது அடுத்த 5% தான். அப்போது இந்த உலகம் பார்த்திங்க அப்படின்னா, ஆதி காலத்தில் நாம் சர்க்கரத்தை தான் சர்க்கரம் கூட இல்லாமல் நாம் இருந்தோம். சக்கரம் இல்லாமல் நாம் இருந்தோம். அதுக்கப்புறம் சக்கரம் கண்டுபிடிக்கப்பட்டது. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா அறிவியலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நாம் கண்டிருக்கிறோம். இன்றைக்கி ஆளில்லா விமானம் என்று சொல்லக்கூடிய ட்ரோன்கள் முதல் நாம் இன்றைக்கி கண்டுபிடிச்சிட்டோம். ஒளியை விட 7 மடங்கு அதிவேகமாக பயணம் செய்யக்கூடிய அதிவேகமான விமானங்களை, போர் விமானங்களை நாம் கண்டுபிடித்து விட்டோம். அப்போ இது எல்லாத்திற்கும் அடிப்படை காரணம் என்பது பார்த்திங்க அப்படின்னா மனம். ஆக இந்த மனம்தான் இப்போ மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாகவும் மாறுகிறது. அதுதான் வரம், அதுதான் சாபம், அதுதான் பெரிய சிக்கல்.
ஸோ இப்போ இந்த அளவுக்கு மனிதன் முன்னேறிவிட்டான். ஆளில்லா விமானமாகிய அந்த விமானங்களை கண்டுபிடித்தான். ட்ரோன் டெக்னாலஜியில் மிகப்பெரிய அளவில் முன்னேறிட்டான். அதே நேரத்தில் ஒளியை விட வேகமாக செல்லக்கூடிய விமானங்களை கண்டுபிடித்து விட்டான். இருந்தாலும் இந்த மனிதர்கள் மன அமைதியோடு இருக்க முடிகிறதா என்றால், இவன் கண்டுபிடித்த எல்லா விஷயங்களும் பார்த்திங்க அப்படின்னா ஆக்கப்பூர்வமாக இருப்பதை விட அழிவுபூர்வமாக அதிகமாக இருக்கிறது. இப்போ இந்த உதாரணமாக இந்த உலகத்தில் வந்து அணுகுண்டு வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த அணுகுண்டு என்பது நம்மை பாதுகாக்கும் என்று நினைத்த மனிதன் இன்றைக்கி வந்து இந்த மனித குலமே வந்து இந்த அணுகுண்டாலேயே வந்து போயிடுமோ, இந்த பூமியே வந்து அழிந்து விடுமோ என்று சொல்லக்கூடிய அளவில் இருந்துட்டு. அப்போது இந்த மனம் என்பது சரியாக இருக்கும் வரைதான் அணுகுண்டுகள் தூங்கி கொண்டிருக்கும். இந்த மனம் என்பது தாறுமாறாக வேலை செய்ய ஆரம்பிச்சதுன்னா இந்த உலக அழிவு என்பது நிச்சயம் என்பது நாம் உறுதியாக சொல்ல முடியும். பட் இதற்கு ஏன் நம்ம இப்போ பேசுகிறோம் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் நிகழ்ந்து வருகின்ற நிகழ்ச்சிகள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா இந்த அணுகுண்டுகளை பிரயோகப்படுத்தக்கூடிய அளவிலே இந்த மனம் என்பது சிதைந்து போகக்கூடியது. அதாவது அணுகுண்டை நாம் எப்போ வந்து பயன்படுத்தாமல் இருக்க முடியும்? மனிதநேயம் என்ற ஒன்று உள்ள வரை தான். அதாவது அணுகுண்டு போட்டோம்னா நம்ம மனுஷ குலமே போயிடும்பா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிற வரைக்கும் தான் அணுகுண்டை நாம் பிரயோகம் செய்யாமல் இருக்க முடியும். எது நடந்தாலும் பரவாயில்ல, நாம் நம்மளுடைய கண்டுபிடிப்புகள் எல்லாம் வந்து நடைமுறைப்படுத்தி செயல்முறைப்படுத்தி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனம் வந்து செயல்பட ஆரம்பிச்சிடுதுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு நாளில் அந்த அணுகுண்டையும் தூக்கி போடக்கூடிய ஒரு நிலையில் இந்த உலகம் வந்துவிடும், உலக மக்கள் வந்து விடுவார்கள். அப்போ இன்றைய நிலையில் எப்படி போயிட்டுருக்குது அப்படின்னா, மனம் எப்பொழுது அமைதியாக இருக்கிறதோ அப்போ தான் வந்து இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்டெலிஜென்ஸ்னால் அப்படின்னா இன் உள்ளுக்குள்ளே நமக்கு சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய, சொல்லுது டெல் அப்படின்னா சொல்லுதல், உள்ளிலிருந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். யார் சொல்கிறது அப்படின்னா ஆண்டவன் என்று சொல்லக்கூடிய ஆண், ஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஜென்ஸ் அப்படின்ற வார்த்தை வந்து இறைவனுடைய மொழின்னு சொல்லலாம். அப்போது நம்முடைய உள்ளுக்குள்ளே இருக்கின்ற இந்த இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற சொல்லக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு நாட்கள் நாம் வந்து அதை செவிமடுக்கிறோமோ அதுவரை தான் மனித நேயம் என்ற ஒன்று இருக்கும். அதை மீறி வந்துட்டோம் அப்படின்னா நாம் எல்லாரும் மிருகம் கூட, மிருகத்தை விட மோசமான ஒரு நிலை. அதை வந்து மனிதன் என்றும் சொல்ல முடியாது, ஒரு காட்டு மிராண்டித்தனமும் என்றும் சொல்ல முடியாது, நாட்டு மிராண்டித்தனம்னு சொல்லலாமா? நாடுகளுக்கு இடையே உள்ள இது, அதாவது காடு மிரண்டால் நாடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. அப்போது காடு மிரண்டது, மிரண்டதுன்னா என்ன? அது வந்து குழப்பமாயிடுறது. அப்போ மனம் என்கின்ற ஒன்று குழப்பமடைந்தால் இந்த உலகிலே நடக்கின்ற எல்லா விஷயங்களும் தப்பிதமாகத்தான் நடக்கும். நான் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் இந்த மனம் என்பது மிகவும் குழப்பமான ஒரு சூழ்நிலையிலே வந்து கொண்டிருக்கிறது. அதாவது அமைதியாக சிந்திக்கக்கூடிய நிலையை மக்கள் இழந்து வருகிறார்கள். அதுதான் இன்றைய உலகத்தில் நடந்து வருகின்ற நிகழ்ச்சிகள் நமக்கு சொல்லிகிட்ருக்கு. அப்போது இந்த மனம் என்பது ஒருநிலைப்படுதல், தியானம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தூக்கம் இருக்கும் பொழுது தான் உடம்பிலே வந்து இந்த டோப்போமைன் போன்ற விஷயங்கள்லாம் வந்து சுரக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்போ தூங்கும்போது என்ன பண்ணுது? மனம் ஒடுங்கி போகுது. அப்போது தூக்கத்தில் வந்து நம்ம நல்லா அடுத்த நாள் வந்து நல்ல நல்ல சக்தியோடு இருப்பதற்கு டோப்போமைன், செரோட்டினின் போன்ற விஷயங்கள்லாம் சுரக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆக்சிடோசின்லாம் சுரக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் தூங்காமல் இருக்கும் பொழுது ஒரு நிலை இருக்குது பார்த்தீங்களா? அப்போ வந்து மனதை ஒடுக்கும் பொழுது அது தியானம். அப்போ தான் வந்து நம்முடைய இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது நமக்கு ஒரு இன்டெலிஜென்ஸ்னால், இப்போ அறிவியல் அறிஞர்கள்லாம் எதை கொண்டு அவர்கள் தன்னுடைய சாதனங்கள்லாம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, நாங்கள் ஒரு இடத்துல உட்கார்ந்து அமைதியாக இருந்தோம். அந்த மாதிரி அமைதியாக இருக்கும்போது உள்ளுலே இருந்து வருகின்ற உணர்வின் மூலமாகத்தான் நாங்கள் இந்த கண்டுபிடிப்பை நாங்கள் கண்டுபிடித்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏன் நான் கண்டுபிடித்தல் அப்படின்னா, உருவாக்குதல்னு ஒன்று வேறு, கண்டுபிடித்தல்னு ஒன்று வேறு. இன்வென்ஷன் அண்ட் டிஸ்கவரின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம எல்லாருமே வந்து பெருவாரியான விஷயங்கள் டிஸ்கவரி தான். உருவாக்கினது உள்ளுக்குள்ளே இருக்கிறது. எல்லா டெக்னாலஜியும் இந்த உடம்புக்குள்ளே இருக்குது. புரியுதுங்களா? இப்போ இந்த உடம்புக்குள்ளே இல்லாத டெக்னாலஜியும் இந்த உலகத்தில் கிடையாது. மின்சாரம் தயாரிப்பது, இதயத்தில் மின்சாரம் இருக்குது. அந்த மின்னூட்டத்தின் மூலமாகத்தான் உடம்புல இருக்கிற எல்லா அவயங்களும் வந்து வேலை செய்யுது. அப்போ மின்சாரத்தை நம்ம புதுசாக கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மனதை ஒடுங்கி நிறுத்தணும் அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற மின்சாரத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படி தான் கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரி நீராவி என்ஜின், அதாவது ஹீட் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி குளிர்விக்க, இப்போ இந்த ஃப்ரிட்ஜு டெக்னாலஜி உடம்புக்குள்ளே இருக்குது. புரியுதுங்களா? இப்போ வந்து உஷ்ணமாகுது, ஜுரம் வரும்பொழுது உடம்புடைய வெப்பநிலையை வந்து 1 டிகிரி அதிகப்படுத்தும். அப்போ என்ன ஆகும்? உடம்புல இருக்கிற கிருமிகள் எல்லாம் அழிஞ்சு போகும். அதற்கப்புறம் அதை வந்து குளிர்விக்கிற நிலையில் வந்து வியர்வை சுரப்பிகள் மூலமாக குளிர்வித்தல், இந்த மாதிரியான நிலையும் நம்மளுடைய உடம்புல இருக்குது. அதே நேரத்தில் வந்து சர்க்கரையை தனியாக பிரித்தெடுத்தல், இந்த டெக்னாலஜியும் நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறது. அதே நேரத்தில் சீவேஜ் டெக்னாலஜி, நம்முடைய ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்துகிற டெக்னாலஜியும் இந்த உடம்புல இருக்குது. அதே நேரத்தில் புதிய செல்லாக உருவாக்குற ஒரு டெக்னாலஜி இருக்குது. அந்த டெக்னாலஜியை நம்ம வெளியில் கண்டுபிடிக்க முடியாது. காரணம் என்னென்னா, அது இந்த மனதோடு செயல்படுகின்ற ஒரு நிலை. அப்போ இன்றைக்கி வந்து ஜப்பான் விஞ்ஞானிகள் என்ன பண்ணுறாங்க, பெண்ணுடைய கருவறை எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு வந்து ஒரு சிறிய இன்குபேட்டர் போன்ற ஒரு விஷயத்தில் நாங்கள் வந்து குழந்தைகளை உற்பத்தி செய்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த கருவிக்கு மனித மனத்தை ஒத்த ஒரு அறிவு என்பது இருக்குமா என்றால், இந்த விஞ்ஞானிகள் எந்த அளவுக்கு அதை டீகோட் பண்ணி கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு மட்டும்தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. அப்போது இந்த உடம்புக்குள்ளே இருக்கின்ற அந்த செல்லினுடைய அறிவு, அந்த அறிவு மகத்தானது. அப்போது இந்த செல்லினுடைய அறிவை நீங்கள் பெற வேண்டும் என்றால் மனதை ஒருநிலைப்படுத்த வேண்டும். இதைத்தான் எல்லா விஞ்ஞானிகளும் சொல்கிறாங்க. அப்போ இன்றைய சூழ்நிலையில் நாம் மனதை ஒருநிலைப்படுத்த முடியாத ஒரு வாழ்வாக நம்முடைய வாழ்க்கை அமைந்து விட்டது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா, ஒரு உணவு உண்ணும் பொழுது கூட செல்ஃபோன் இல்லாமல் நம்மளால் உணவு உண்ண முடியவில்லை. இன்றைக்கி குழந்தைகள் எல்லாரும் பார்த்திங்க அப்படின்னா அந்த செல்ஃபோனுக்கு அடிக்ஷனாக மாறிவிடுகிறார்கள். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இவர்களுடைய உடம்பிலே கார்டிசல் போன்ற அந்த சுரப்பிகள்லாம் அதிகமாக, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்னு சொல்லுவாங்க, கார்டிசல் என்கின்ற அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் அதிகமாக சுரந்து, இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக இருந்ததுன்னா அது ரொம்ப நன்மை நமக்கு கொடுக்கும். புதிய புதிய வேலைகளை நாம் செய்வதற்கும் உத்வேகத்தோடு செயல்படுவதற்கும் அது நமக்கு துணை புரியும். அதே ஹார்மோன்கள் வந்து ரொம்ப அதீதமாக சுரந்துருச்சுன்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா வியாதிகள் வரும். ஆக வியாதிகளினுடைய தொடக்கம் எங்கே வருது அப்படின்னா, மனம் என்பது கெட்டுப்போனால் வியாதிகள் வரும். அப்போது வியாதியின் தொடக்கம் மனம் கெட்டுப்போதல். மனம் எப்போ கெட்டுப்போகும்? மனம் ஒரு நிலையில் இல்லாத போது மனம் கெட்டுப்போகும். அப்போ ஒரு நிலைப்படுத்தல் தான் நாம் உடம்பை மறுபடியும் நல்ல விதமாக செயல்படுத்துவதற்கான ஒரு அடிப்படை ஆதாரம். அதுதான் இன்றைக்கி இல்லாமல் அந்த ஒருநிலைப்படுத்துறதை நாங்கள் மருந்து மாத்திரைகள் மூலமாக செயல்படுத்தி விடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவியல் உலகம் நம்மிடையே சொல்லி கொண்டிருக்கிறது. இதை வந்து ஒரு நிலையில் வந்து அவர்கள் வந்து உடம்பிலே வருகின்ற சிக்னல் சிம்டம்ஸை வந்து நிறுத்தி நாம் உடலை பழுது பார்த்து விட்டோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே பழுது பார்க்கப்படுகிறதா என்றால் டெம்பரரியான சொல்யூஷன்ஸ் தான் வந்து ஃபயர் ஃபைட்டிங்னு சொல்லுவாங்க. அந்த அளவில் தான் இந்த உடம்புகளை பழுது பார்க்கிற அவர்கள் வேலைகளை அது செய்யுது. இந்த ட்ரக்கு மாலிகுல்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா நாம் உண்ணுகின்ற அந்த மருந்து பொருட்கள்லாம் என்ன செய்யுது அப்படின்னா, நம்முடைய உடம்பு பிரச்சனை என்று சொல்லக்கூடிய அந்த சிக்னலை தான் அது தடைப்படுத்தி நிறுத்துகிறது. அதன் மூலமாக நாம் என்ன நம்புகிறோம் அப்படின்னா, நம்முடைய உடல் நன்றாக ஆகிவிட்டது என்ற ஒரு நினைப்பிலே நாம் இயங்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் அந்த உடல் சொல்லக்கூடிய அந்த சிக்னல் என்ற அபாய அறிவிப்பை நாம் இக்னோர் செய்து விடுகிறோம். அதை வந்து நாம் விட்டு விடுகிறோம். அதை சட்டை செய்யறதில்லை, கவனிப்பு இல்லை. அப்போ இந்த மாதிரி கவனிப்பு இல்லாத போது தான் இந்த உடலாகப்பட்டது மேன்மேலும் அதனுடைய நிலையை இழந்து கடைசியில் பிரேக் டவுன் என்று சொல்ல நிலையில் அந்த கடைசி நிலையில் வந்து நாம் வந்துடுறோம். அப்போ உறுப்புகள் வந்து செயலிழத்தல் போன்ற விஷயங்களில் இது வருகிறது. அப்போது இதற்கு எல்லாமே என்ன காரணம் அப்படின்னா, இந்த மனதோடு இணக்கமாக நாம் செயல்படாத ஒரு காரணம். அப்போ இந்த மனதோடு எப்படி நாம் இணக்கமாக செயல்படுத்துறது? அப்போது இந்த மனதுக்கு நாம் தேவையற்ற சிந்தனைகளை நாம் மனதில் ஃபீட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இந்த மனம் என்பது ஒரு கயாட்டிக் ஸ்டேஜில் வந்துடுது. இப்போ உதாரணமாக ஆதியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த திரைப்படங்கள் மூலமாக நம்ம பலவிதமான விஷயங்களை நாம் உள்வாங்கிக்கிட்டே இருக்கிறோம். அந்த திரைப்படங்களில் வருகின்ற பலவிதமான நன்மை தீமை எல்லாத்தையும் நாம் உள்வாங்கிக்கிட்டே வரோம். இன்றைய சமூகத்தோடு நீங்கள் ஒத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த திரைப்படங்களில் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்கிறாங்களோ அது எல்லாம் இந்த சமூகம் செய்து கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு புலனாகும். அப்போது எதன் மூலமாக இந்த உலக மாந்தர்கள், உலக மாஸ் பீப்புளெலாம் வந்து எதன் மூலமாக கட்டுப்படுத்தப்படுகிறார்கள், எதன் மூலமாக அவர்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்த முடியாமல் தவிர்க்கிறார்கள் என்று பார்த்தோம் அப்படின்னா ஊடகம் என்று சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் நிலை. இன்றைக்கி ஊடகத்தினுடைய வளர்ந்த நிலைன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது இன்டர்நெட். இந்த இன்டர்நெட்டை யூடியூப் போன்ற விஷயங்கள், ஃபேஸ்புக் போன்ற விஷயங்கள். இப்போ இந்த யூடியூப்பில் போட்டிங்கன்னா யூடியூப் வந்து யூடியூபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருங்கூட்டம். இந்த பெருங்கூட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பணம் வருகிறது என்கின்ற நிலைக்காக பலவிதமான தப்பான பொய்யான விஷயங்கள் இவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரிகிறதே இல்லையோ, ஏதோ ஒரு மூலையில் உட்கார்ந்துக்கிட்டு உலகத்திலே இருக்கின்ற வேறு யாருடைய வீட்டில் என்ன நடக்குதோ அவர்கள் இவர்கள் நேரடியாக பார்த்தது போல் இவர்கள் ஒரு மாதிரி பீலா ஓடுறது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி விட்டுட்ருக்கானுங்க. இப்போ இதை பார்க்கின்ற இந்த மனம் என்ன நினைக்குது அப்படின்னா, இதை வந்து ஒரு தடவை பார்க்கும்போது பரவாயில்ல, இதை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்முடைய மனம் என்பது ஒரு கயாட்டிக் ஸ்டேஜில் போயிடும். அப்போது எது நன்மை எது தீமை, எந்த வீடியோ வந்து நன்மையான வீடியோ, எந்த வீடியோ வந்து தீமையான வீடியோ, இதை தவறான விஷயங்களை நன்மை என்று சொல்வதும் நன்மையான விஷயங்களை தீமை என்று சொல்வதும் வியாபாரத்திற்காக இந்த மாதிரியான பல விஷயங்கள் இந்த இன்டர்நெட் போன்ற விஷயங்கள் ஊடகங்களால் நம் மேல் திணிக்கப்படுகிறது. அதே இன்டர்நெட்டில் நம்முடைய உடல் சார்ந்த விஷயங்கள் நன்மையான விஷயங்களும் இருக்கிறது. அதே போல் நாம் மருத்துவத்தையே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு சில தகவல்களும் நம் மீது திணிக்கப்படுகிறதுன்றதையும் நாம் அதை பார்க்குறோம். ஸோ அதனால் இந்த மனதை நாம் எந்த அளவுக்கு அறிவுபூர்வமாக ஒருநிலைப்படுத்துதல் மூலமாக இந்த மனதை நாம் அந்த இன்டெலிஜென்ஸ் கோஷன்ட்னு சொல்லக்கூடிய IQ நிலையை உயர்த்துகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து சுய சிந்தனை சுய அறிவு என்பது நமக்கு வரும். அதன் மூலமாக நல்ல விஷயங்களை நாம் செயல்படுத்துவதற்கு சாத்தியமாகும். ஆக மாறாக இந்த சுய சிந்தனை அற்ற ஒரு மனிதர்கள். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய ஊடகம் என்று சொல்லக்கூடிய இந்த வலைதளம், இந்த யூடியூப் போன்ற விஷயங்கள், ஃபேஸ்புக் போன்ற விஷயங்கள், இன்ஸ்டாகிராம் போன்ற விஷயங்கள்லாம் நமக்கு பெருவாரியான நேரத்தில் நமக்கு தப்பிதமான கருத்துக்களை அவர்கள் நம் மீது திணிக்கும் பொழுது, நாம் பார்க்க செய்யும் பொழுது, இந்த மனம் என்பது நன்மையை தீமையாகவும் தீமையை நன்மையாகவும் எண்ணி அதன் வழி இந்த மனம் செயல்பட ஆரம்பித்து விடுகிறது. இன்றைக்கு உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் வந்து போதை பழக்கத்திற்கு அடிமையாகுவது, என்ன சினிமா போன்ற விஷயங்களுக்கு, சினிமா நடிக்கிறவங்களை வந்து பெரிய ஹீரோக்கள் போன்ற அவர்கள்தான் நம்முடைய காக்க வந்தவர்கள் என்கின்ற ஒரு நிலையிலே இவர்கள் சிந்திக்கக்கூடிய நிலை ஏன் வருது அப்படின்னா இந்த ஊடகங்கள் மூலமாக மூளைச்சலவை செய்யப்படுவதனால் வருகிறது. ஆக மனதோடு நாம் விளையாடி மனதோடு நாம் உறவாடணும். எவ்வாறு உறவாடணும்? நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்களோடு நாம் உறவாடணும் அப்படின்னா இந்த மாதிரியான தீய விஷயங்கள், தப்பிதமான மனிதர்களை மிக உயர்வாக எண்ணிக்கொள்வது, நமக்கு நன்மை செய்யக்கூடிய நண்பர்களை அல்லது நம்முடைய தாய் தந்தையர் போன்றவர்களை தவறாக அவர்களை வந்து ரொம்ப மதிப்பீடு குறைவாக நாம் செய்வதை நாம் பார்க்கிறோம். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை 25 வருஷத்துக்கு முன்னாடி பெற்று வளர்த்து நமக்கு வந்து எல்லா விஷயத்தையும் செய்து வைத்த அந்த தாய் தந்தையருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காமல் நேற்று வந்த ஒரு நடிகன் அதுக்கு வந்து ஒரு 2000 ரூபாய் 3000 ரூபாய் டிக்கெட் வாங்கி நம்ம போய் படம் பார்க்குறோம். அவனை வந்து ஹீரோன்னு சொல்லிட்டு அவனுடைய கட் அவுட்டுக்கு வந்து பாலபிஷேகம் செய்யக்கூடிய நிலையிலே இந்த மனம் என்பது மாறிவிட்டு இருக்கிறது என்றால் இவர்கள் எந்த அளவுக்கு மூளை செய்ய சலவை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த மனதை நல்ல விஷயங்களோடு அதை நாம் தைக்க வேண்டும். அதாவது மனனம் என்பது நம்ம ஃபீட் பண்ணுறது தான், ரெக்கார்டிங்னு சொல்லலாம். எந்தெந்த நல்ல விஷயங்களை நாம் இந்த மனதில் வந்து ரெக்கார்ட் பண்ணுறோமோ அதுதான் நமக்கு நல்ல ப்ரோக்ராமாக, நல்ல நிகழ்ச்சி நிரலாக மாறும். மாறாக இந்த திரைப்படங்களில் பார்க்கக்கூடிய அந்த விஷயங்களை நாம் உள்வாங்கினோமானால், இன்றைக்கி பெருவாரியான திரைப்படங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா தப்பிதமான விஷயங்கள் தான். இப்போ உதாரணமாக கடைசியாக நாம் வந்து ஒரு பெரிய ஒரு நடிகர் நடித்த ஒரு 2 திரைப்படங்களை நாம் பார்க்கும் பொழுது என்ன, அந்த படத்தில் வந்து அவர் வந்து ஜெயிலர் கேரக்டரில் நடிக்கிறாரு. ஒரு கேரக்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காவல்துறையாளராக நடிக்கிறாரு. அப்போ பார்க்கும்பொழுது அவர் வந்து எல்லோரையும் வந்து சோரசம்ஹாரம் செய்கிற மாதிரி வெட்டி கூறு போடுற மாதிரியான ஒரு காட்சிகளை அவர் வந்து காமிக்கிறார். உதாரணமாக ஒரு மனிதனை அவருக்கு வந்து தண்டனை கொடுக்கறதுனா அப்படியே ஆசிட் பாட்டிலில் வந்து அப்படியே எடுத்து ஆசிட் ட்ரம்மில் எடுத்து உள்ளே நுழைக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் அங்கே வருகிறது.
இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, இதே மாதிரியான காட்சிகள் வெளியிலையும் நடக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள். உதாரணமாக இன்றைக்கி வந்து கர்நாடகாவில் ஒரு பையன் அப்படின்னா, சிறு பையன், அவனுக்கு வந்து கொலைனா என்னன்னு தெரியாது, வன்மம்னா என்னன்னு தெரியாது. ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இவன் என்ன பண்ணுறான், போயிட்டு வந்து ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்து அந்த எதிராக இருக்கிற குழந்தையே குத்திடுது. இது எதனால் அந்த மாதிரி அந்த குழந்தை குத்துது? அவனுக்கு அந்த குழந்தை எதிர் இருக்கிற குழந்தை செத்து போச்சு. அதற்கப்புறமா என்ன பண்ணுறாங்க, இவங்க பார்க்குறாங்க, யார் கொலை செய்துன்னா இந்த இரண்டு சிறுவர்கள் கொலை செய்து விட்டு, ஒரு பையன் கொலை செய்துட்டான். அந்த கொலை செய்த பையனுக்கு தான் கொலை செய்த உணர்வே இல்லாமல் அவன் பாட்டு போய் விளையாடிட்டு இருக்கிறான். அதற்கப்புறம் காவல்துறையை வந்து இந்த மாதிரி உங்கள் பிள்ளை வந்து பண்ணிட்டோன்னே அவங்க பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். சரி, இது எதனால் நடந்தது அப்படின்னா, அதற்கு முன்னே வந்து அவன் பார்த்த திரைப்படத்திலே அந்த மாதிரியான ஒரு காட்சியை அவர்கள் அமைத்திருக்கிறார்கள். அதே மாதிரி நாம் கேள்விப்படுறோம், ரவுடிகள் கூட இந்த மாதிரி இப்போ படிக்கிற பசங்க ரெண்டு கேங் ஒன்றா மாறிட்டு மாறி மாறி அடிச்சுக்கிறது. எப்போது திரைப்படங்களிலே எவ்வாறு அடித்து கொள்கிறார்களோ அப்போ அதே மாதிரி அடிக்கிறது. அதே மாதிரி நல்லா கையை ஓங்கி குத்துறது. இது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதே திரைப்படங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காவல்துறையினர் ரொம்ப மோசமாக சித்தரிக்கப்படுகிறார்கள். ஒரு காவல்துறையில் அந்த சிறைத்துறை அலுவலராக இருக்கக்கூடிய அளவில் ஒரு நடிகர் நடிக்கிறாரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் மனித உரிமைகளை மீறுவோம், ரவுடிகளை வந்து கொலை செய்வதற்காக மனித உரிமைகளை மீறுவோம்னு சொல்லிட்டு மனித உரிமையாளரையே எடுத்துகிட்டு போயிட்டு அவர் மிரட்டி கையெழுத்து வாங்குவது போல் சில காட்சிகள் அவர்கள் அதில் புகுத்துறாங்க. இந்த மாதிரி புகுத்தும் பொழுது அதை பார்க்கின்ற நபர்கள் என்ன மாதிரியான ஒரு ரோல் மாடலாக அதை எடுத்துக்கிட்டு அதையே செய்ய ஆரம்பிப்பாங்க. அதுதான் இன்றைய உலகத்தில் நடக்க ஆரம்பித்து விட்டது. ஸோ எனவே மனதோடு உறவாடுதல் என்பது வந்து மனதை நாம் கெடுக்கிற நிலையில் இந்த திரைப்பட ஊடகங்கள்லாம் இருக்கிறதுனால இதுதான் இன்றைய சாத்தியக்கூறுகளாக வந்து கொண்டிருக்கின்றன. ஆக எதிர்காலத்திலே நாம் நல்ல விதமாக இயங்க வேண்டுமென்றால் இது போன்ற விஷயங்களெல்லாம் நாம் தவிர்த்துட்டு நம்முடைய முன்னோர்கள் சொன்ன நம்முடைய நால்வர்கள் இருக்கிறாங்க, நமக்கு வழிகாட்டிகளாக நம்முடைய 63 நாயன்மார்களில் பிரதானமாக இருக்கின்ற நாயன்மார்களும் திருவள்ளுவரும் அவ்வை பிராட்டியும் அவர்கள் சொல்லி கொடுத்த அந்த விஷயங்களை நம்முடைய மனதோடு நாம் தைத்தோமானால், அதாவது மனதிலே பதிய வைத்தோமானால், இது போன்றமான ஈனத்தனமான மிகவும் கொலை புரியக்கூடிய கொலைபாதக செயல்கள்லாம் நாம் தவிர்த்துட்டு நல்ல வண்ணம் வாழலாம். இப்படிப்பட்ட உலகத்தை நாம் படைத்தோம்னா மட்டும்தான் எல்லோரும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். அப்படி இல்லை அப்படின்னா இதே இன்றைக்கு மக்கள் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன மாதிரியான இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வரதட்சணை 78 நாளில் ஒரு பெண்ணு இறந்து போகிறாங்க.
சரி, அதே மாதிரி ஒருத்தர் திடீர்னு ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்காக அவர் கொல்லப்படுகிறார். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் எதனால் நடக்குது அப்படின்னா, இந்த மாதிரி பிஹேவியர் சொல்லக்கூடிய இந்த மாதிரியான திரைப்படங்கள் ஊடகத்தின் மூலமாக இவர்கள் மனதிலே பதிய வைத்து இதை செயல்படுத்தும் ஒரு கூட்டம் இங்கே வரும்பொழுது இது மாதிரியான தப்பிதமான வாழ்வியல் முறை இங்கே திணிக்கப்படும். அந்த வாழ்வியல் முறை இந்த சமூகத்தினுடைய நலனுக்கும் சமூகத்தினுடைய அந்த அமைதிக்கும் பங்கம் விளைவிக்கும். இது எதிர்காலத்திலே மிகப்பெரிய அளவிலே நடக்கும், நாம் மனதை செம்மைப்படுத்தவில்லை என்றால். அப்போ நாம் நல்ல விஷயங்களை பகிரணும், நல்ல நல்ல விஷயங்களை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இந்த மாதிரியான தப்பிதமான திரைப்படங்களை வந்து நாம் புறம் தள்ளிவிட்டு நல்ல சிந்தனை, நற்சிந்தனை உள்ள திரைப்படங்களை பார்க்கணும். அதே மாதிரி நல்ல விஷயங்களை போதிக்கணும் குழந்தைகளுக்கு. நமக்கு இல்லாத ஒரு வழிகாட்டியாக திருக்குறள் போன்ற விஷயங்கள் நம்மிடையே இருக்கின்றன. ஸோ இந்த உலகத்திற்கே வழிகாட்டியாக இருந்த நாம் இன்னைக்கு சில கயவர்களினுடைய அந்த சூழ்ச்சிக்காக அவர்களுடைய வாழ்வியலை நம்முடைய வாழ்வியலாக நினைத்து நாம் வாழ ஆரம்பித்து விட்டோம். இது ஒரு மாபெரும் கேடாக இந்த சமூகத்திற்கு அமையும். எனவே இந்த ஒரு சிந்தனைகளை நாம் மாற்றி நல்ல விதமாக நாம் இயங்க ஆரம்பித்தோமானால் உண்மையோடு மனதோடு நாம் உறவாடலாம், மனதோடு விளையாடலாம், அந்த இணக்கமான சூழலோடு எல்லோரும் நல்ல வண்ணம் வாழலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.